சம்மர் வந்துருச்சு. எந்த பக்கம் திரும்பி பார்த்தாலும் வாட்டர் மெலன் தான் குமிஞ்சு கிடக்கு. எங்கள் வீட்லேயும் ரெண்டு வாட்டர் மெலன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒன்று தான் பழமாக சாப்பிட்றோம், அப்புறம் ஒன்று அப்படியே தான் கிடக்கு. சரின்னு இதை வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி பண்ணலான்னு இருக்கேன். வாங்க watermelon kheer எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாட்டர் மெலனை விதையை எடுத்துட்டு நம்ம கியூப் கியூபாக கட் பண்ணிக்க போகிறோம். இந்த ஒரு பீஸ் போதும் நமக்கு. இந்த விதையெல்லாம் எடுத்துடலாம். இந்த தோலை எடுத்துடலாம். இதை கியூப் கியூபாக கட் பண்ணிக்கலாம். பழத்தை கட் பண்ணி வச்சுட்டு ஒரு கால் லிட்டர் பாலை காய்ச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றியே காய்ச்சிக்குங்க. இது அப்படியே ஒரு பக்கம் காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ இதில் ஒரு கடாய் போட்டுப்போம். இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். நெய் சூடானதும் அஞ்சாறு முந்திரி பருப்பும் அஞ்சாறு காஞ்சி திராட்சையும் எடுத்து வச்சுருக்கேன். இதில் போட்டு வறுத்துப்போம். இதை பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். இதே நெய்யில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாட்டர் மெலனை இதில் போட்டு வதக்கிக்கணும். இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வெந்து பப்பாளி கலரில் மாறிடுச்சு. இந்த டைமில் ஒரு டம்ளர் அளவுக்கு ரவா சேர்த்துக்கலாம். ரவாவும் இதில் நல்லா வறுபடணும். இந்த டைமில் பாலும் நல்லா காஞ்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரவா நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரையாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்குங்க.
இப்போ இதில் காய்ச்சி வச்சுருக்கிற பாலை சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு ஜீனி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். ஓரளவுக்கு நல்லா திக்காக கொதிச்சு வரட்டும். கடைசியாக இதில் வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான watermelon kheer ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த சீசனுக்கு இந்த வாட்டர்மெலன் கீரை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.